Dear friends, welcome our channel. ரொம்ப நாளாக வீடியோ போடலை. சரி, இனிமேல் வந்து கண்டினியூவாக போடலான்னு பார்க்குறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சரி, இப்போ ஒரு முக்கியமான பதிவு கொடுக்கணும் பாருங்கள். இப்போ வருகிற 30/4/2025 அன்று வந்து அட்சய திதி அப்படின்னு வருது. ஆனால் இந்த அட்சய திதின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரொம்ப பிரபலமாக, எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 இயர்ஸாக அதான் வந்து ரொம்ப பிரபலமாக வந்து மற்ற பாமர மக்களுக்கு தெரிய வந்தது. அதுக்கு முன்னெல்லாம் தெரியாது. ஒரு சிலருக்கு மற்ற பெரியவங்களுக்கும் தெரியும், கீழே அடித்தட்ட மக்களுக்குலாம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு படிப்பறிவு இல்லை, விழிப்புணர்வு இல்லை, அதனால் தெரியல. ஆனால் இப்போ வந்து கொஞ்ச நாளாக அது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. சரிங்க, இந்த அட்சய திதிக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. இருக்கப்பட்டவங்க எப்படி வேணால் செய்யலாம். இல்லைங்க எனக்கு வசதியே இல்லைங்க அப்படின்றவங்க நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தவே படவே கூடாது. நம்ம வருத்தம் படவே கூடாது. எளிமையாகவும் இருக்குது, மிக உயர்ந்தும் இருக்குது. நம்ம ரொம்ப மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை பார்த்துக்கலாம். அன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, காலையில் எழுந்துச்சு நல்லா குளிச்சுட்டு வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு 9 to 10 சுக்கிர ஓரை இருக்குது, 10 to 11 புதன் ஓரை இருக்குது. ரெண்டுமே நல்லா ஓரைங்க. அன்னைக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க. போயிட்டு உப்பு வாங்கிக்கிங்க. ஒரு பாக்கெட், 2 பாக்கெட்டு, 3 பாக்கெட்டு கூட வாங்கிக்கிங்க. உங்கள் சக்திக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வாங்குங்க. இல்லை என்னால் ஒரு பாக்கெட் தான் வாங்க முடியும், ஒரு பாக்கெட்டு வாங்குங்க. இல்லை என்னால் 5 பாக்கெட்டு வாங்க முடியும், நீங்கள் 5 பாக்கெட்டு வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உப்பு வாங்கிக்கிங்க. உப்பு, பச்சரிசி, மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, இதுமாரி வாசனை பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். அதுக்கடுத்து உப்பு வச்சு நடு வீட்டில் ஒரு அகல் விளக்கில், பெரிய அகல் விளக்கில் நீங்கள் வந்து உப்பு தீபம் ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு, எனக்கு அடுத்த வருஷம் இந்த நாள்லாம் வந்து என்னால் ஒரு குண்டுமணி அளவுக்காக வாங்குறதுக்கு எனக்கு சக்தியை கொடு, அதுக்கான வழியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு செய்யலாம். இல்லைங்க எனக்கு வசதி இருக்குது, என்னால் ஓரளவுக்கு செய்ய முடியுங்க அப்படின்றவங்க நீங்கள் போயிட்டு என்ன பண்ணா, இப்போ இந்த சொன்ன அடிப்படையை இதையும் செஞ்சுட்டு அன்றைக்கி போயிட்டு இந்த காலையில் சொல்கிற அந்த குரு ஓரை, சுக்கிர ஓரையில் அதில் வந்து நீங்கள் கோல்டு வாங்கலாம். இல்லை ஈவினிங் 6 மணிக்கு மேலே கணக்கு இல்லைங்க. ஈவினிங் 6 மணிக்கு மேலே வந்து கணக்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இது என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நானும் வந்து ஃபஸ்ட்லாம் வந்து இந்த அட்சய திதியெலாம் எனக்கு தெரியாது. தெரிய வந்த பிறகு நான் ஒவ்வொரு அட்சய திதிக்கும் முடிஞ்சது 1 கிராமு 2 கிராமு எவ்வளோ முடியுமோ அது கண்டிப்பாக வாங்கிட்டு தாங்க இருந்தேன். வாங்கிட்டு இருந்ததுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இடையில ஒரு ஒரு 5 இயர்ஸ், ஒரு 2 or 3 years தான் சொல்லலாம் முடியல. அதுக்கடுத்து வந்து அட்சய திதி ஏன்னா ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்சது ஒரு கால் பவுனாக தான் நம்மளால் வாங்க முடியும். அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்க ஆரம்பித்த பிறகு அது தொடர்ந்து அது செயல்பட்டுருக்கு. அதனால தான் உங்களுக்கு இந்த பதிவு தரேன். அதனால் இந்த பதிவை நீங்கள் பயன்படுத்துங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது அப்படி அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். பாய்.